என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இரத்தத்தால் உனக்கு மிக பெரியதொரு அவமானம் காத்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என்ன அர்த்தம்? என் குழந்தையே, உன்னுடைய இரத்த உறவால் உனக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆபத்து உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தை தருவதற்காக காத்து நிற்கின்றது. என் பிள்ளையே, அம்மா சொல்வது என்னவென்று கேட்காமல் சென்று நீயாகவே இந்த ஆபத்திற்குள் உன் தலையை விட்டு சிக்கிக் கொள்ளக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை முழுமையும் உனதாக்க இந்த வராகி எத்தனை பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நான் சரியாக கணித்து உன் முன்னால் சொல்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய இரத்த உறவால் உனக்கு ஏற்படக்கூடிய அவமானம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இத்தனை நாளும் நீ கண்டும் காணாமலும் இருந்து விட்டாய். ஆனால் இனிமேலும் அப்படி இருக்கின்ற பட்சத்தில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களிலும் உன்னோடு நான் இருந்து பயணிக்கின்ற இந்த தருணங்களிலும் எல்லா விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நன்மையோ தீமையோ எதுவென்றாலும் சரி, உனக்கு வரும் பொழுது அதை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை இந்த வராகி எனக்கிருக்கின்றது. அப்படியானால் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து என் பிள்ளை நீ கேட்டுவிட்டாயானால் உன்னை ஆட்டி படைக்கின்ற எல்லா துன்பங்களிலும் இருந்து உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, இரத்த உறவாலேயே நமக்கு கஷ்டம் வரப்போகிறதா என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அம்மா சொல்லும் பொழுது நம்பவும் முடியவில்லை, நம்பாமலும் இருக்க முடியவில்லை. ஏனென்றால் சொல்வது நம் தாய் வராகி எனும் பொழுது நாம் எப்படி இதனை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியும் என்று என் பிள்ளை சொல்லிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? நீ நினைக்கின்ற உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் ஒட்டு மொத்தமாக தெளிவாக புரிந்து கொண்டிருப்பவள் உன் அம்மா. அப்படியானால் உன் தாய் எந்த நிலையிலும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதை இந்த இடத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்ன விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருந்து உனக்கு உணர்த்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை உனக்கு உருவாகிவிட்டது. யாரெல்லாம் என்னவெல்லாம் செய்கிறார்கள், என்ன நிலைக்கு உன்னை ஆளாக்க துடிக்கிறார்கள் என்பதில் என் பிள்ளை எப்பொழுதுமே சற்று கவனத்தோடு தான் நீ இருக்கிறாய்.
இரத்த உறவான ஒன்று உன்னை பற்றி சில விஷயங்களை வெளியே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் என்ன பேசுகிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இரத்த உறவு என்று நாம் யாரை சொல்வோம்? உடன் பிறந்த உறவுகள், உன்னை பெற்றவர்கள், இவர்கள்தான் உன்னுடைய இரத்த சொந்தம். அதுபோல உன்னுடைய பிள்ளைகள், இவர்கள் எல்லோரும் உன்னுடைய இரத்த சொந்தமாக இருக்கும் பொழுது இவர்களால் ஒரு அவமானம் எப்படி நேரும்? இவர்கள் நமக்கானவர்கள், நம்மோடு பயணிக்கக்கூடியவர்கள், நம்மோடு இந்த வாழ்க்கையை பகிர்ந்து கொள்கின்றவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களால் நமக்கு எந்த ஆபத்தும் வராது என்று நீ நினைக்கிறாய். என் பிள்ளையை, தெரிந்தோ தெரியாமலோ இவர்களால் தான் உனக்கு ஒரு அவமானம் வரப்போகின்றது என்று உன் அம்மா ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். என் குழந்தையே, அதற்கு காரணத்தையும் நான் உனக்கு தெளிவாகவே விளக்கமாகச் சொல்கின்றேன். எல்லா நிலையிலும் அம்மா இது போன்ற ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. நான் சொல்கிறேன் என்றால் அதன் முக்கியத்துவம் என்னவென்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு நிலை உன்னை கீழே தள்ள காத்து கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை பழிவாங்க துடித்து கொண்டிருக்கின்றது. அந்த இடத்தில்தான் உன்னுடைய இரத்த உறவுகள் சென்று சிக்கிக் கொள்கிறார்கள். இவர்கள் சிக்கிய இந்த இடத்திலிருந்து நிச்சயமாக இவர்களை மீட்டெடுக்க வேண்டும். இவர்கள் சிக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அதிகமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். என்னவென்று வராகி சொல்லும் பொழுது என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். என் பிள்ளையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவோ உன்னை பெற்றவர்களோ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களை பற்றி அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சொல்லி வருத்தப்படுகிறார்கள். அதாவது இவர்கள் நினைக்கிறார்கள் அவர்களின் மனதில் இருக்கின்ற பாரம் குறையும் என்று. ஆனால் அவர்கள் பேசுவது உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றியும் உன்னுடைய சொந்த விஷயங்களை பற்றியும் என்பதை துளிகூட எண்ணவில்லை. இதனால் அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைப்பார்கள்? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் என்னவாக கணிப்பார்கள்? உனக்கு நடப்பது எல்லாம் இவர்களுக்கு என்னவாக தெரியும் என்பதனை யோசிக்க இவர்கள் நிச்சயமாக மறந்து விட்டார்கள். என் பிள்ளையை, இவர்களிடம் இந்த கதையை எல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இத்தனை நாளுமே உன்னோடு பழகியவர்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களையும் உன் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களையும் பற்றி நோண்டி நோண்டி உன்னிடத்தில் பல கேள்விகளை கேட்பவர்கள். ஆனால் என் பிள்ளைக்கு என்னவோ இவர்களினுடைய பேச்சுவார்த்தைகள் சற்று முரண்பாடாக இருப்பதனால் நாம் இவர்களிடத்தில் எந்த விஷயத்தையும் நம்மை பற்றியோ நம் குடும்பத்தில் இருப்பவர்களை பற்றியோ சொல்லிவிடக்கூடாது என்பதில் அதிக கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். நீ எந்த அளவிற்கு கவனத்தோடு இருந்தாயோ அந்த அளவிற்கு உன்னை பற்றிய கதைகள் அவர்களிடையே நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. நீ மற்றவர்களினுடைய வாழ்க்கையை பற்றி பேசிவிட்டோமானால் நம் குடும்பத்தை பற்றி தானே இவர்கள் தரக்குறைவாக நினைப்பார்கள் என்று நீ எண்ணி செய்யாமல் விட்ட ஒரு செயல் உன் குடும்பத்தில் இருப்பவர்களால் எளிதாக செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் உன் சொந்த விஷயம், உன்னுடைய துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிரச்சனைகள், வீட்டினுள் நடக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் சொல்லி, நான் யாரிடத்திலும் சொல்ல மாட்டேன், உன்னிடத்தில் சொன்னால் எனக்கு ஆறுதல் கிடைக்கிறது என்பதற்காகத்தான் உன்னிடத்தில் சொல்கிறேன் என்று சொல்லி இவர்களிடத்தில் எல்லா கதைகளையும் சொல்லிவிட்டு வருகின்றார்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள். உண்மையில் இவர்களும் வேண்டும் என்றே இதை செய்யவில்லை. அவர்களை நல்லவர்கள் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் உனக்கு அவர்களை நன்றாக புரியும். இவர்களை பற்றி உனக்கு பல விஷயங்கள் தெரியும். எப்படியெல்லாம் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், எப்படியெல்லாம் அடுத்தவர்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்பதில் இவர்கள் எந்த அளவிற்கு கவனமாக இருப்பார்கள் என்பது என் பிள்ளைக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, இதையெல்லாம் உணராமல் உன்னுடைய இரத்த உறவுகள் செய்த இந்த விஷயங்களால் உனக்கு அவமானம் வந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுக்க தயாராக விட்டார்கள். எந்தெந்த உறவுகள் எல்லாம் உன் குடும்பத்தில் இருக்கின்ற நிலை கண்டு சிரிக்க காத்து கொண்டிருக்கின்றார்களோ அந்தந்த உறவுகளிடத்தில் சென்று உன்னை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த உறவுகளிடத்தில் உன்னை பற்றி எல்லா விஷயங்களையும் தேவையில்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ அங்கே பதறிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் இவர்கள் சர்வசாதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை பற்றிய கதைகளை சொல்லியதை நினைத்து வருத்தமில்லை. நாம் இவர்களிடத்தில் தானே சொன்னோம், இதுவெல்லாம் நமக்கும் சம்பந்தமில்லை என்பது போல இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இவர்கள் பேசிய அத்தனை விஷயங்களையும் அவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கேலி கூத்தாக்க முயற்சி செய்கிறார்கள்.
இவையெல்லாம் சரியாகிவிட்டது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் தீர்ந்து விட்டது. இப்பொழுது நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களோ நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற பிரச்சனைகள் முடிந்தே போன பிறகு அதை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது உன் துணை இதை கேட்டுவிட்டது என்றால் அந்த இடத்தில் உன் நிலைமை என்னவாகும் தெரியுமா? என் குழந்தையே, தேவையில்லாமல் நம் சொந்த விஷயங்களை வெளியில் சொல்லி இருக்கின்றார்களே என்று சொல்லி உன் மீதுதான் வருத்தப்படுவார்கள். உனக்கும் அவர்களுக்கும் இடையில்தான் மனஸ்தாபங்கள் ஏற்படும். அதனால் இது போன்ற குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களை உன் இரத்த உறவு வெளியில் சொல்லிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. இதனினுடைய பிரச்சனைகள் எந்த அளவிற்கு உருவாகும் என்பது தெரியாமல் தான் அவர்கள் செய்து விட்டார்கள். ஆனால் இப்பொழுது நடக்க ஆரம்பித்திருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யோசித்து யோசித்து உனக்கான நன்மைகளை எல்லாம் நடத்தி கொடுப்பதற்கான நேரம் நெருங்கிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் நிறைவாக உனக்கு கொடுக்க இந்த வராகி முடிவெடுத்து விட்ட பிறகுதான் இந்த அவமானத்தை உன் முன்னால் வெளிப்படுத்தி விட வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன். இன்று கூட என்னால் இதை உன்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிட முடியும். ஆனால் உன் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் எங்கிருந்து யாரால் வருகிறது என்று தெரியாமல் நீ தவிர்த்து நிற்கிறாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியுமே நீ அதிகமாக யோசித்து யோசித்து தேவையில்லாத எண்ணங்களால் எதற்காக இவர்கள் நம்மை இப்படி பார்க்கின்றார்கள், எதற்காக இவர்கள் நம்மிடம் இப்படி பேசுகின்றார்கள் என்கின்ற விஷயம் தெரியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்கிறாய். ஒரு சிலரினுடைய நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் உன் முன்னால் தெரியும் பொழுது உனக்கே இதுவெல்லாம் சற்று மன அரிச்சலை கொடுக்கிறது. நாம் என்ன செய்து விட்டோம் என்று இவர்கள் நம்மிடத்தில் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? அது எல்லாவற்றிற்கும் காரணம் உன்னுடைய இரத்த உறவுகள்தான். மனதிற்குள் எதையும் வைத்திருக்க முடியவில்லை. ஆறுதலை தேடுகிறோம். மற்றவர்களோடு நட்பு வேண்டும். நாம் எதையாவது கதை சொன்னால்தான் அந்த கதையை கேட்பதற்காக இவர்கள் நம்மோடு நட்போடு இருப்பார்கள் என்று நினைத்து விடுகின்றார்கள். இப்படித்தான் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி இருக்கின்ற பல உறவுகளுக்கு மத்தியில் உன்னை அவமானப்படுத்தி இருக்கிறது என்பதனை இப்பொழுதாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றாக உன்னிடத்தில் பேசி பழகி கொண்டிருக்கின்ற ஒருவர் உன்னை பற்றி எதுவுமே நீ சொல்லாத ஒருவர் உன்னிடத்தில் திடீரென்று முகம் கொடுத்து பேசாமல் ஒதுங்கிச் செல்கிறார்கள். அல்லது எதையாவது உன்னிடம் நீ கேள்விகளை கேட்டால் அதற்கு சரியானபடி பதில் சொல்லாமல் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள் என்றால் அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியதுவெல்லாம் இதுதானே. அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இதுதானே. என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்றது என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டாய். எல்லோரையும் நல்லவர்களாக நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இரத்த உறவு உன்னுடைய கதைகளை பற்றி பேசியது தவிர உன் மீது அவர்கள் வன்மம் கொண்டெல்லாம் அதை செய்யவில்லை. அவர்களுக்கு ஒரு மன வருத்தம், யாரிடம் சொல்வது என்ன சொல்வது என்று தெரியாமல் இவர்களின் வாயை பிடுங்குகின்ற ஒருவரிடத்தில் அத்தனையையும் இத்தனை காலமும் ஒப்பித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நடக்கின்ற இந்த சூழ்நிலைகளை நீ அவர்களுக்கு விளக்க வேண்டும். எந்த அளவிற்கு அவமானங்களை உனக்கு இவர்கள் தேடிக் கொடுக்கிறார்கள், எந்த அளவிற்கு உன்னை முகம் சுளித்து உன்னை இந்த வாழ்க்கையை வெறுக்கும் அளவிற்கு இவர்கள் செய்கிறார்கள் என்பதனை அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும். ஒரு முறை அவர்களுக்கு புரிந்துவிட்டால் மீண்டும் எக்காரணத்தை கொண்டும் இது போன்ற ஒரு தவறுகளை உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய இவர்கள் முன்வர மாட்டார்கள். தெரியாமல் இவர்கள் செய்த விஷயத்திற்கு நாம் தண்டனையையும் கொடுக்க முடியாதல்லவா? என் பிள்ளையே, இதுபோன்று உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நீ என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கு என்னவெல்லாம் இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இனி எப்பொழுதுமே தன் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது என்கின்ற தெளிவு இங்கு எல்லோருக்கும் நிச்சயமாக வந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது என்னாலும் உன் நினைவில் இருந்து விட்டாலே போதுமே. இனி எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை மிக பெரிய அளவில் வந்து தீண்டி விடாது. எந்த துன்பங்கள் உனக்கு இருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான பல நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பாராத பல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கே உனக்கானதாக நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த கஷ்டத்தையும் கடந்து இந்த வாழ்க்கையை அவ்வளவு எளிதில் நம்மால் வாழ்ந்துவிட முடியாது. எந்த துன்பத்தையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும் என்கின்ற நிலை இருக்கும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னோடு இருக்கின்றவர்களுக்கு உன்னால் முடிந்தால் அறிவுரைகளை வழங்கு. நிச்சயமாக உன் இரத்தம் அதை புரிந்து கொள்ளும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.